இதுபோல் பல இடங்களில் நம் மக்களை வந்து இந்த மாதிரி ஆக்கிரமிப்பு என்ற பெயரிலே வாழ்விடங்களை விட்டு வீடுகளை இடித்து இடித்து சொந்த நாட்டுக்குள்ளே நம்மளை அகதிகளாக தொடர்ச்சியாக அவங்க அலை விட்டுக்கிட்டு இருக்காங்க நீங்கள் இன்னைக்கு தான் இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கீங்க நான் இது மாதிரி பல வீடுகள் இடிக்கிற போராட்டத்தில் பங்கேற்ற ஒருத்தன் அதனால தைரியமாக இருங்க நீங்க அழுது கதறி இந்த வீடு இடிப்பை தடுக்க முடியாது உங்களுக்கு யாருமே இல்லைன்னு நீங்க நினைக்காதீங்க நான் இருக்கேன் எனக்கு பின்னாடி பல லட்சக்கணக்கான மக்கள் உங்க பின்னாடி மிக்கோம் நம்மளை மீறிதான் இந்த வீட இடிக்கணும் இவர்கள் ஒரு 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 முறையை வச்சுக்கிறாங்க எப்படின்னா யார் வழக்கு போட்டான்னு தெரியாது யாரோ போய் இது ஏறி ஆக்கிரமிப்பு அப்படின்னு ஒரு வழக்கு போட்டு நம்ம பல முறை கேட்கிறோம் இது ஏறி ஆக்கிரமிப்பு சரி ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணி கொண்டிருந்தீர்கள் ஆக்கிரமிக்கும் போது எங்கே போனீர்கள் முத முதலாய் ஆக்கிரமிச்சு ஒரு கல்லை எடுத்து வச்சு வீடை கட்ட தொடங்கும் போது இது ஏறி இங்க வீடு கட்டக்கூடாதுன்னு நீங்க தடுத்திருந்தா என் மக்கள் வேற இடத்துக்கு போயிருப்பாங்க அப்ப இங்க கட்ட அனுமதிச்சு இந்த கட்சி மாமன்ற உறுப்பினர்கள் இந்த கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த கட்சி மாவட்ட செயலாளர்கள் இங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு தெரியாமல் எமது மக்கள் இங்கே குடியேறினார்களா ஆக்கிரமிப்பு என்றால் மின் இணைப்பு போட்டது யார் கொடுத்தது யார் வீட்டு வரி வாங்கியது யார் வாக்காளர் உரிமையை வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்தது யார் வரி வாங்கியது யார் இவ்வளவும் நாற்பது ஆண்டுகளா வாங்கிய ஒரு அரசு திடீர்னு ஒருத்தர் இப்ப என்ன பண்ணாங்கன்னா அரசுன்னா நம்ம எதிர்த்து அரசு எடுத்து போராடுவோம் ஆனால் நீதிமன்றத்தில் போய் வழக்கை போட்டு நீதிமன்ற உத்தரவு சட்டம் சொல்லிருச்சு நீதிமன்றம் சொல்லிருச்சு கோர்ட் சொல்லிருச்சு என்கிற இந்த இந்த முறையில தான் பல வீடுகளை இடித்து இடித்து வெளியேற்றிருக்கிறாங்க இப்படி பல வீடுகள் இடிப்பு போராட்டத்திலே நின்று நின்று போராடி தடுத்தவன் என்கிற முறையில சொல்றேன் இந்த தடவை இந்த வீடை இடிக்க விடமாட்டோம் இடிக்க போறது இல்லை தைரியமா இருக்கு அது தீர்ப்பு எப்படியும் வரலாம் தீர்ப்பு தீர்ப்பு இருங்க

அங்க மதுரையில ஏர்போர்ட் கட்டுறதுக்குன்னு வீடு அடிச்சு கூப்பிட்டு இருக்கான் வாங்க அப்படின்னு முல்லை நகருக்கு ஓடி அப்படிங்கறான் ஏன்னா இதேதான் வேலை இந்த நிலத்திலிருந்து நம்ம மக்களை செம்மஞ்சேரி கண்ணகி நகர் கள்ளுக்குட்டை பெரும்பாக்கத்திற்கு வெளியேற்றியவர்கள் இந்த இவர்கள் தான் இது ஒரு ஏரி ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி இடிக்க வர இவர்கள் தான் பரந்தூர்ல பனிரெண்டு ஏரியை தூத்து விட்டு ஏர்போர்ட் கட்டுறதுக்கு துடிக்கிறார்கள் இவர்கள் தான் நீங்க வல்லூர் பட்டம் பார்த்தீங்கல்ல அது ஏரியை தூத்து தான் கட்டப்பட்டிருக்கு இப்ப நான் ஒரு வழக்கு போட்டேன் ஏரியாவுக்கு பேரு அது லேக் ஏரியா தான் அதை தூத்துட்டு தான் இங்கே கட்டடம் எல்லாம் கட்டிருக்கு இடிங்கன்னு வழக்கு போட்டா நீதிமன்றம் என்ன சொல்லும் இடிங்கன்னு சொல்லுமா சொல்லாது ஏன்னா அங்க வசதி படைத்தவர்கள் பணக்காரர்கள் அரசியல் செல்வாக்குள்ளவர்கள் வாழுகிறார்கள் இங்கே அடித்தட்டு மக்கள் உழைக்கும் மக்கள் அவங்க சொல்ற மாதிரி தினம் வீட்டு வேலை செஞ்சு வாழ்கிற மக்கள் நமக்கு என்ற அதிகாரம் இல்லை ஆள் இல்லை குரல் எழுப்ப ஒருத்தனம் இல்லை ஆனால் உங்கள் உடன் பிறந்தவன் ஒருவன் இருக்கிறேங்கிற இதை மட்டும் நீ என்னைக்கு ராத்திரியோட ராத்திரியா இடிக்க வந்தாலும் ராத்திரியோட ராத்திரியா வந்து எடுத்துட்டு வருவேன் உங்கள் புரிது நினைக்கிறேன் எங்கே இருந்தாலும் நான் வர தாமதமானாலும் என் பிள்ளைகள் என் தம்பி தங்கச்சிகள் உடனே வந்து நிற்பான் நம்மளை தான் வீடை இடிக்கணும் தொடணும் அவன் நோட்டீஸ் ஓட்டுனது ஓட்டுனதா தான் இருக்கும் ஓன்னு பண்ண முடியாது நீங்க தைரியமா மட்டும் இல்லை அழுவது கதறுவது கண்ணீர் வடிப்பதை முதல்ல நிறுத்துங்க அதனால எதையும் சாதிக்க முடியாது நீங்க ஒருத்தர் ஒருத்தர் உயிர் விட்டுருக்காரு அதனால என்ன பயன் அந்த குடும்பம் நடுத்தர நின்று அழுகுறது நம்ம எல்லாம் அழுகிறத தவிர எதையும் சாதிக்க முடியாது ஏன்னா உயிருக்கு மதிப்பளிக்காத ஆட்சியாளர்கள் இவர்கள் உயிருக்கு மதிப்பே தரமாட்டார்கள் நம்ம ஒன்றிணைந்து மொத்தமா நின்று போராடுவோம் கைது பண்ணி போகலாம் வரலாம் அதெல்லாம் நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க நீங்க நாலாயிரம் பேர் இருக்கும்னு நினைக்காதீங்க நாங்க பல லட்சம் பேர் உங்க பின்னாடி நிக்கிறோம்ங்கிறத மட்டும் மனசு வச்சுட்டு தைரியமா இருக்கு அழாதீங்க அழுது புலம்புறத முதல்ல கைவிடுங்க உறுதியாக இல்லைங்க இடிக்க முடியாது இடிக்க தொடங்கினா அடுத்த நொடி நாங்க நிற்பேன் நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க பாத்துக்கலாம் தைரியமா மட்டும் இருக்கு யாரு வந்து கேட்கல யாரு வந்து கேட்கல கேட்க மாட்டாங்க கேட்கறதுக்கு தான் நாங்க இருக்கோம் நான் இருக்கேன் நீங்க எது கவலைப்படுறீங்க தைரியமா இருங்க பல வீடுகள் இப்படிதான் இடிச்சாங்க அங்க ஓடி போய் ஓடி போய் நின்னு நின்னு போராடி தடுத்துருக்கேன் இதையும் தடுப்பேன் நீங்க நம்பிக்கையோட நம்புங்க வேற நீ என்ன கேட்ட வா வேற நீங்க கேள்வி ஏதாச்சும்

ஏ ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்தணும்னா ஏரி நீர்நிலைகளை பாதுகாக்கணும்னா இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும் முடிவு தான் வரணும் ஏற்கனவே இந்த இடத்தை ஆக்கிரமி இந்த இடத்தை இடம் பட்டா பிரிச்சு வித்தது யாரு இந்த கட்சிக்காரர்கள் கட்சியில் இருந்த பொறுப்பில் இருந்தவர்கள் தானே தம்பி உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன் அப்ப திடீர்னு இது ஆக்கிரமிப்பு நீ இடினா நாற்பது வருஷமா தெரியாத அந்த ஆக்கிரமிப்பு இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும் புதிதாக யாரும் இதுதான் இருக்க இருக்குது குடியிருப்புகள் ஏரியில் தான் கட்டப்பட்டிருக்கு திருவள்ளூர்ல நீதிமன்றம் ஏரியில் தான் கட்டப்பட்டிருக்கு மதுரை நீதிமன்றம் ஏரியில தான் கட்டப்பட்டிருக்கு வள்ளுவர் கோட்டை ஏரிய தூத்துட்டு தான் கட்டப்பட்டிருக்கு பல அரசு கட்டிடங்கள் ஏரியில தான் கட்டப்பட்டிருக்கு இப்ப ஏரிய தூத்துட்டு தான் நீங்க ஏர்போர்ட் கட்ட துடிக்கிறீங்க திருச்சி விண்ணுறுதி நிலையம் விரிவாக்கம் பண்ணிருக்காங்கல்ல இப்ப கட்டிருக்காங்களே ஏர்போர்ட் தான் கட்டிருக்கு இந்த நாலாயிரம் வீடு இந்த வீட்டை வீட்டுக்கு மேல வீட்டை இடிச்சு வெளியேற்றினா இந்த குழந்தை குட்டியில கூட்டிக்கிட்டு எங்க போவாங்க இந்த மக்கள் இருபத்தி ஓர இருபத்தி ஒரு நாள் நீங்க காலி பண்ணலனா வீடை இடிக்கிற காசையும் நீங்க கொடுக்கணும் எப்படி இருக்கு இதெல்லாம் வந்து இது வந்து இது வந்து இது வந்து நம்பி வாக்கு செலுத்திய மக்களுக்கு செய்யற துரோகம் பாதுகாத்து வைங்க புதிய நீர்த்தேக்கங்களை உருவாக்குங்க புதிதாக யாரும் ஏறின் நீர்நிலைகளை ஆக்கிரமிக்காம தடுங்க அதைதான் செய்யணும் ஒவ்வொரு முறையும் மக்களின் வாழ்விடத்தை நீண்ட காலமா இங்க நாற்பது ஐம்பது வருஷமா வாழ்கிற மக்களை அடித்தட்டு உழைக்கும் மக்களை அவங்களுக்கு யார் இல்லைங்கிற முறை இடிச்சு இடிச்சிட்டு வெளியேற்றி சொந்த நாட்டுக்குள்ளேயும் எங்களை அகதிகளாக என் மக்களை நீங்க அலைய வைக்கிறீங்க எல்லா இடங்களிலையும் சிப்கார்டுக்கு தொழிற்சாலைன்னா ரெண்டாயிரம் ஏக்கர் எடுக்கிறேன்னு அங்க இருக்கிற வேளாங்குடி மக்களை வெளியேற்றுறீங்க விண்ணுறுதி நிலையம் கட்டுறோம் நீங்க ரோடு போடுறோம் எட்டு வழி சாலை போடுறோம்னு வாழ்கிற இடத்துல எங்களை வாழ்ற இடத்தை விட்டு வெளியேறி சொந்த இடத்திலேயே நாங்கள் அகதிகளை அலைய வேண்டிய நிலைமை இருக்குது இந்த செயல்களை ஆட்சியாளர்கள் கைவிடணும் நீதிமன்றம் சொன்னால் கேட்கணும்னா நீட்டை எழுத எழுதணுங்குது அதை ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா எதுத்தானே நீங்கள் போராடுறீங்க நீதிமன்றம் சொல்கிறதெல்லாம் கேட்குதா காவிரியில் தமிழர்களுக்கு உரிய நதிநீரை கொடுன்னு கர்நாடக அரசுக்கு சொல்லுது கேட்குறாங்களா இந்த வீடு மக்கள் குடியிருப்பை இடிக்க கூடாது நாங்க இடிக்க விட போறது இல்ல அது எப்படி தீர்ப்பு வந்தாலும் மக்களோடு மக்களா நின்று நாங்கள் இந்த வாழ்விடங்களை நாங்கள் வந்து இடிக்க விடாமல் தற்காத்து போராடுவோம் இதுதான் நாங்கள் எங்களால் செய்ய முடிஞ்சது தான் இடிக்கக்கூடாது இனிமேல் நீங்க ஒரு முடிவுக்கு வாங்க இனிமேல் நீர்நிலைகளை ஆக்கிரமிக்காம தடுங்க இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாத்து வைங்க சரி நான் கேட்கிறேன் நீங்க பள்ளிக்கரண ஏரிய குப்பை கொட்டி முன்னவே வேறு பள்ளிக்கரண ஏரிய குப்பை கொட்டி முன்னு திமுக அதிமுக ஆட்சி தானே இந்த தலைவர்கள் தானே அதுக்கு யார் பொறுப்பு யார் யாரு பொறுப்பேற்கிறது இங்க இருக்கிற கவுன்சிலர் இங்க இருக்க எம்எல்ஏ தெரியாம மக்கள் குடியேறிட்டாங்களா அப்ப ஏரின்னு தெரியாதா இந்த மின் கம்பத்தை ஊண்ட வந்தவனுக்கு தெரியாதா அது ஏரின்னு இந்த மின் இணைப்பு கொடுக்க வந்தவங்களுக்கு எரிவாயு இணைப்பு குடும்ப வாக்காளர் உரிமை ஓட்டு உரிமை கொடுக்க வரும்போது வரி வாங்கும் தெரியாதா இந்த ரோட போட்டவன் யாரு ரோட போடும்போது போது இது ஆக்கிரமிச்சு கட்டப்பட்ட வீடு இதுக்கு எதுக்கு ரோடு ஏன் கேட்கல வச்ச மரம் இதெல்லாம் எத்தனை வருஷம் இருக்கு இந்த மரம் இன்னைக்கு வந்து திடீர்னு வீடாக்க வீடு ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருக்கு இடினா என்ன அர்த்தம் சரி இடிச்சு எடுத்துட்ட ஏரியாக்க புரியாத என்ன வாக்க போற சொந்த நாட்டுக்குள்ளே என் மக்களை நீங்க அகதியாக்கி வேலைய விடுறீங்க ஒரு நாள் இதே மாதிரி ஆட்சியாளர்கள் நீங்க அகதிகளா சுத்துற காலம் வரும் இந்த மாதிரி வேலைகளை நீங்க பண்ணக்கூடாது முதல்ல புரிஞ்சுக்கிறீங்க எவ்வளவு அதிகாரம் மார்க்சிங்கில் விழுந்திருக்கு அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படைங்கிறான் என் மக்கள் சிந்திய கண்ணீர் எவ்வளவு பெரிய அதிகாரத்தையும் வீழ்த்தும் உலகத்திலே மிக கூர்மையான ஆயுதம் ஏழை மக்களின் கண்ணீர் அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு செய்யணும் சும்மா தேவையில்லாம இதே இடிக்கிறது எத்தனை இடத்துல நீங்க இடிச்சிங்க ஆதி குடிகள் வாழ்ந்த கூவாத்து கரையில் இருந்த எல்லா வீடுகளும் இடிச்சு செம்மஞ்சேரி கண்ணகி நேர் கல்லுக்கோட்டைக்கு வெற்றி விட்ட எத்தனை வீடு ஒரே கேள்விதான் ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிக்கும் போதே என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அன்னைக்கு இந்த ரெண்டு கட்சியும் தான் நடந்துகிட்டு இருந்துச்சு ஒன்னு திமுக இருந்துச்சு இல்ல அதிமுக இருந்துச்சு உங்களுக்கு தெரியாம என் மக்கள் ஆக்கிரமிச்சிட்டாங்களா முதல்ல இந்த இந்த செயலை கைவிடணும் ஆயிரக்கணக்கான காவல்துறையை நிறுத்தி மக்களை எல்லாம் அடிச்சு வண்டியில ஏத்தி கைது பண்ணி ஆத்து மணல் அள்ளி தின்ன மலையை நொறுக்கி வித்தவன்லாம் கல்குவாரி ஓனர்னு தெரியலாம் கொடு தைரியமா இருங்க அழாதீங்க நீங்க அழுது கத்துறதுனால அவங்க இடிக்காம இருக்க போறது இல்ல ஒற்றுமையா மட்டும் வெளியே நீதிமன்றம் எடுத்து அரசு நீதிமன்றம் சொல்லுங்க நீதிமன்றம் எல்லாத்தையும் சொல்லுது நான் குடிக்கிறது மதுக்கடையை மூடுன்னு ஒரு வழக்கு போட்டோம் மதுக்கடையை மூடுன்னு வழக்கு போட்டோம் அரசின் கொள்கை முடிவுல தலையிட முடியாதுன்னு சொல்லுது நீதிமன்றம் நீட்டு வேணாம்னு அரசு வழக்கு போடுது அது அரசின் கொள்கை முடிவு நீட்டு சொல்லுது குடிக்கிறதுல தலையிட முடியாதுன்னு சொல்லுது மக்கள் மாணவர்கள் படிக்கிறத தலையிடுது ரெண்டே ஒரே நீதிமன்றம் தான் சொல்லுது இப்ப நான் எதிர்க்கிறதா சொல்லுங்க கொள்கை முடிவுல தலையிட முடியாது மூட முடியாது சொல்ல முடியாதுன்னு சொல்லுது அந்த தீர்ப்பை நான் எதிர்க்கவா நீ நீதிமன்றத்தின் வாயிலாக சொல்ல வைக்கிற மனச்சான் ஒண்ணு தம்பி உலகத்துல எந்த நீதியும் இருக்கு ஆனா மனம் சொல்லுகிற மனச்சான்றுன்னு ஒரு நீதி இருக்குல்ல அப்புறம் கூடாது நீர்நிலைகளை தூர்வாரி பராமரிங்க தம்பி புதிதாக யாரும் நீர்நிலைகளை ஏரி குளங்களை ஆக்கிரமிக்காம பாதுகாங்க அதான் செய்யணும் நாற்பது வருஷம் கழிச்சு அறுபது வருஷம் கழிச்சு சில இடங்கள்ல நூறு ஆண்டுகள் வாழ்ந்த இடங்களை வந்து நீங்க ஆக்கிரமிப்பு எடுக்கிறீங்க கரூர்ல நூறு ஆண்டா வாழ்ந்தது கோயில் இடம் கோயிலுக்கு எதுக்கு அறுபதாயிரம் ஏக்கர் எழுபதாயிரம் ஏக்கர் லட்சம் ஏக்கர் சாமி கடிச்சாங்க கடவுள் கடிச்சா கடவுள்கிட்ட போய் எனக்கு வாழ ஒரு இடம் கொடுன்னு கேட்கிறான் ஆண்டவனையும் கொடுத்தாலும் இந்த ஆள்வையும் கொடுக்க மாட்டான் பொழுது என்ன பிரச்சனை உனக்கு கோயில் இடம் கோயில் இடம் கோயில் கதுக்குங்க இடம் கோயில் கதுக்க இடம் மக்கள் குடியிருக்கிறதுக்கு இல்லாத இடம் கோயில் கதுக்கு கரூர்ல அதே பிரச்சனை இன்னும் போராடிக்கிட்டு இருக்கான் வரியலா மேல் மாவில ஒன்றரை வருஷமா போராடிக்கிட்டு இருக்கான் வரியலா கூட விலை நிலத்தை ரெண்டாயிரம் ஏக்கர் சிப்கார்டு தொழிற்சாலைக்கு எடுக்கிறான் நான் விலை நிலத்தை கொடுத்துருணும் குடியிருக்கிற வீட்டை கொடுத்துருணும் சரி இந்த வீடை இடிச்சிரு இடிச்சிரு என்ன வாக்கு வாங்கி இது ஏரியாக்கு போறியா இறந்துருக்காரு நான் அவசரப்பட்டாருன்னு சொல்றேன் இவங்க உயிருக்கு மதிப்பு குடுப்பாங்களா இந்த ஆட்சியாளருக்கு குடுப்பாங்களா தீக்குளிச்ச லட்சக்க அத்த ஆவரை பேர் செத்தம் லட்சக்கணக்கா மக்கள் செத்தம் எண்ணூத்தி பேர் மீன் அவர்கள் மீன் பிடிக்க போற இடத்துல செத்திருக்கான் இருபது பேர் காட்டுக்குள்ள செத்தான் எவன் எழுதுருக்கான் எவன் எழுதுகான் யாருக்கு வருவா யாரு வருவா கள்ள சாராயம் குடிச்சு செத்து இருந்தாருன்னா பத்து லட்சத்தோட வருவ அவர் வீடை எடுத்து விடுறாருன்னு தூக்குல போட்டு தொங்கிட்டாரு பத்து பைசா தரமாட்டேன் வேற என்ன இப்ப நான் என்ன செய்யறது சாகிறதா இருந்தா கலாச்சாரம் குடிச்சிட்டு சாகுன்னு சொல்றதா இது ஒரு நாடு இது ஒரு ஆட்சி இடிக்க கூடாது இடிக்க நாங்க விட மாட்டோம் எனக்கு ஒரு வேலையும் கிடையாது தம்பி ஒரு வேலையும் கிடையாது ஊர் ஊரா இந்த இதை போற அங்க போனா மாஞ்சொல்லை மக்கள் அங்க போனா அண்ணன் வீடு இடிக்கிறான் இங்க வந்தா அண்ணன் என் நிலத்தை எடுக்கிறான் ஆனா நம்ம ஆள் சொல்வாரு சூப்பருங்கிறாங்க மக்கள் எங்கூட வாங்க இந்த மக்களை சொல்ல சொல்லுங்க சூப்பர்னு ஒரு இதை இருங்க உங்களுக்கு கூட பிறந்தவர்த்த இருக்கேன் உங்க வயித்துல பிறந்த மகன் இருக்கேன் என்னை தாண்டி தான் அந்த வீட விடுக்கணும் நம்பிக்கிறோம் நாங்க நாம முடிஞ்சதை உதவுவோம் அரசு உதவுமா சார் 8 நீங்க மரிவல் பண்ணி என்ன நிம்மதியா வீட்டுக்கு போங்க உங்களுக்கு ஒரு என் தம்பி இங்க தான் இருக்கறாங்க உடனே உடனே எனக்கு கூப்பிடுவாங்க அடுத்த நொடி இங்க வருவேன் அதிகபட்சமா நான் வர ஒன்றரை மணி நேரம் ஆகும். போங்க வீட்ல போய் அப்படி வந்தா என்னை கூப்பிடுங்க நான் வரேன். நான் தனியா வரவேன நினைக்காதீங்க. பலாயிரக்கணக்கான பேர் ஓடுவர். நம்பிக்கோங்க. தைரியமா இருங்க. தள்ளுப்பா தள்ளுப்பா தம்பி